ஒரு மெஜிஷியன், நல்லா மேஜிக் பண்ணுவார், மிமிக்ரி பண்ணுவார், நிறைய ஃபேன்சி ட்ரெஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ட்ரெஸ்ஸை போட்டு எல்லாத்தையும் ஏமாற்றுவார். அஸ்ட்ராலஜி எல்லாம் பார்க்கக்கூடிய ஆள். இவர் என்ன செய்தார், ராமசாமி ஃபர்ஸ்ட் முறையாக யூஎஸ் போனார். யூஎஸ் போயிட்டு திரும்பி அவர் வரும் வழியில டிரான்சிட் வந்து துபாயில். அப்ப டிரான்சிட் திரும்பி இந்தியா போகும்போது அவர் துபாயில் இறங்கினார். இறங்கின உடனே துபாயில் ரொம்ப ஃபேமஸாக ஏர்போர்ட்ல ஒரு ஜாதகம் அஸ்ட்ராலஜி சொல்லக்கூடிய ஒரு மிஷன் இருந்தது. அந்த மிஷனுக்கு முன்னாடி யாரு போய் நின்னாலும் காசை போட்டா அவங்க ஹிஸ்டரியே சொல்லும். உன்னோட பிறந்தவங்க எத்தனை பேர், உனக்கு அக்கா எத்தனை பேர் இருக்காங்க, உன்னுடைய அம்மா அப்பா பேர் இது, எதுவுமே நீங்க சொல்லி தர வேண்டியதில்லை. அது உங்க போட்டோ, உங்க ஃபேஸை பார்த்தோன்னே அது உங்களுடைய ஹிஸ்டரியே சொல்லிடும். இப்போ இந்த ராமசாமி என்ன பண்ணாரு, டிரான்சிட்டுக்காக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் இருக்குன்னு சொல்லி, இது துபாயில ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, நான் போய் ஏர்போர்ட்ல போய் நான் இதை பார்த்தே ஆகணும்னு சொல்லி இந்த ராமசாமி போய் அந்த மிஷனுக்கு முன்னாடி நிற்கிறார். நின்னோடனே அந்த மிஷன் சொல்லுது, ஏய் நீ ராமசாமி, உன்னுடைய வயசு ஐம்பத்தி அஞ்சு, நீ இந்தியா பிரயாணமா போயிட்டு இருக்க, உன்னுடைய அப்பா அம்மா பேர் இது, உனக்கு கூட பிறந்தவங்க பேர் இது அப்படின்னு சொல்லி முடிக்குது. ஆஹா, இவன் எப்பவுமே எதை எடுத்தாலும் ஒரு சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஆள். இப்ப இந்த ராமசாமிக்கு ஒரே ஆச்சரியம், ஏன்னா யாருக்குமே நான் சொல்லலையே பேரை, இது எப்படி என்னுடைய வயசை சொல்லுது, என் பேரை சொல்லுது, நான் இந்தியா தான் போறேன்னு கரெக்டா சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராமசாமி என்ன செய்தார், போய் டாய்லெட்டுக்குள்ள போய் வேஷத்தை மாற்ற ஆரம்பிச்சார். வேஷத்தை மாற்றி ஒரு பழைய வயசான தாத்தாவை போல, ஒரு வயசான ஒரு எல்டரை போல, அங்கிளை போல நல்ல வேஷம் போட்டு வந்து அங்கிள் மாதிரியே பேச ஆரம்பித்தார். அப்போ அதே மிஷனில் மறுபடியும் காசை போடுறாரு. காசை போனோட அந்த மிஷன் சொல்லிச்சு, ஏ ராமசாமி, உனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு தான் இருக்குது, நீ இந்தியா தான் போற, உன் அப்பா பேர் இது, உன் அம்மா பேர் இது அப்படின்னு சொல்லி அந்த மிஷன் சொல்லிச்சு. இவன் ஆச்சரியப்பட்டான், என்னடா நம்ம அங்கிள் வேஷம் போட்டிருக்கிறோம், ஓ ஒருவேளை நம்ம பாய்ஸாக இருக்கிறதுனால எந்த துருவத்தில் வந்தாலும் அதை நம்மளை கண்டுபிடிச்சிருது, இப்போ நான் ஜெயிக்கிறேன்னா இந்த மிஷன் ஜெயிக்குதான்னு பார்க்கலாம்னு சொல்லி மறுபடியும் டாய்லெட் ரூமுக்கு போனான். ரெஸ்ட் ரூம்ல போய் அங்கே போய் ட்ரெஸ்ஸை மாற்றினான். நல்ல ஒரு பிரிட்டி கேர்லாக ட்ரெஸ் மாற்றிட்டான். ஒரு கேர்லாக நல்லா ப்ரிட்டியாக மாற்றி இவன் ஒரு கேர்ளை போல ஒரு ஹேண்ட்பேக்கெல்லாம் போட்டு மறுபடியும் வந்து அந்த மிஷினுக்கு முன்னாடி காசை போட்டான். காசை போட்டு இவன் வேஷத்தை மாற்றி கேள் மாற வேஷத்தை போட்டு வந்து மிஷினுக்கு முன்னாடி நின்னான். இப்போ அந்த மிஷினுக்கு முன்னாடி நின்றுட்டு காசை போட்டு அவன் யோசிச்சான், இப்போ கன்ஃபார்மாக இந்த மிஷின் என்னை கண்டுபிடிக்கவே முடியாது, நான் ஃபுல்லாக பாய் கேலாவே வேஷம் போட்டு வந்திருக்கிறேன், நான் பிரிட்டியா இருக்கிறேன், இப்போ இந்த மிஷன் வளர போகுது, கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லி தைரியமா காசை போட்டு இப்ப சொல்லு பாரா நான் யாருன்னு அப்படின்னு உடனே அந்த மிஷன் சத்தமா ஒரு சிரி சிரிச்சுட்டு, நீ எத்தனை வேஷம் போட்டு வந்தாலும் நீ ராமசாமி தான், உனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது, நீ இந்தியா தான் போற, உன் பேர் இது, உன் அப்பா பேர் இது, உன் அக்கா பேர் இது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சத்தமா ஒன்று சிரிச்சு சொல்லிச்சு பாருங்க. இதெல்லாம் வேஷம் போட்டு வந்துட்டு இருக்கிறிய ராமசாமி, உன் ஃப்ளைட்டு போய் பத்து நிமிஷம் ஆச்சு. இப்படிதான் சபையில நிறைய பேர் பண்றாங்க. வேஷத்தை போட்டு நான் பக்திமானா இருப்பதை போல வேஷம் போடுறாங்க. இந்த வேஷம் எல்லாம் போடுவதற்கு பார்ப்பதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா கடைசி காலத்துல பிளைட்டை விட்டுருவோம். ஹல்லேலூயா. சபையில் இருக்கும்போது வேஷம் இல்லை, போக வேண்டிய இடத்தின் மேல அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம பிளைட்டை விட்டுட்டு எவ்வளோ வேஷம் போட்டாலும் இப்போ அந்த மிஷன் சொல்லிச்சு, உன் பிளைட்டை அம்போன்னு நீ வேஷம் போட்டு விட்டடிச்சிட்டியே, இன்னும் உன் ஃப்ளைட் வரதுக்கு ரெண்டு நாள் ஆகும். நஷ்டம் யாருக்கு? வேஷத்தினால வந்த நஷ்டம். ரெண்டு நாளாக அவன் ஏர்போர்ட்ல தங்க வேண்டியது. இப்படிதான் கிறிஸ்தவ வாழ்க்கையில நிறைய பேர் கிடைச்ச சான்ஸ் என்ன பண்றாங்க தெரியுங்களா? வேஷத்தை போட்டு பக்திமான்களை போல நடித்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் இந்த மத்தியான வேளையில உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, போக வேண்டிய தூரம் வெகு தூரம், போக வேண்டிய இடம் பரலோகம். எந்த பிளைட்டை பிடிக்கணுமோ அதுல தான் நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் இருக்கணும். நாம இங்க இருக்கிற மக்களையோ இல்லை நடக்கிற காரியங்களையோ ஏமாத்துவது நம்மளுடைய வேலை இல்லை. இல்ல நம்ம எவ்வளவு மேஜிக் பண்ணாலும் எத்தனை பண்ணாலும் நம்மளை பார்க்கிற ஆண்டவருக்கு தெரியும், நீ ராமசாமி தான், உனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு தான், நீ ஆண் வேடம் போடலாம், பெண் வேடம் போடலாம், ஒயிட் அண்ட் ஒயிட் போடலாம், எல்லா உருவத்தையும் மாத்தலாம், சபையில நின்று என்ன வேணா செய்யலாம். ஆனா போக வேண்டிய பிளைட்டை விட்டுருவேன்றதை மறக்க கூடாது.